பழனி சார், கொஞ்சம் இங்க வாங்கல.
என்னங்க?
சாரி சார், நீங்க காலையில கொடுத்த கொலுசு இல்ல, அது எங்களுக்கு நினைச்சு எடுத்துக்கிட்டேன்.
ஆமா,
மம்மி வந்த பிறகுதான் எங்களுக்கு பெட்டிக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சது. தெரியாம எடுத்ததுக்கு
பரவாயில்ல விடுங்க. அதனால என்ன, ரெண்டும் ஒரே மாதிரி இருந்திருக்கும், நீங்க அடையாளம் தெரியாம வாங்கியிருப்பீங்க. இதுக்கு போய் சாரி எல்லாம் சொல்லிட்டு.
அப்பவே உங்ககிட்ட திருப்பி கொடுக்கலாம் நான் வீட்டுக்கு வந்தேன். நீங்க இல்ல. அடுத்தவங்க பொருள் கையில இருந்தா நெருப்பு மாதிரி, அது உங்களுக்கு இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்கணும்னு நீங்க காலையில சொல்லல, அதனால நீங்க இல்ல, நானே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துட்டேன்.
போலீஸ் ஸ்டேஷன்லயே கொடுத்துட்டீங்களா?
ஆமா சார், அதுல ஏதாவது உங்களுக்கு சங்கடமா?
நோ நோ நோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அது அடுத்தவங்க பொருள், எப்படி இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் தான் போகணும். அது நீங்க கொடுத்தானே நான் கொடுத்தேன். கரெக்ட்.
கரெக்ட் சார், நல்ல மனசு உள்ளவங்க அப்படித்தான் செய்வாங்க. நான் வரேன் சார்.
யார சார் தேடுறீங்க?
உங்க பாட்டி இல்லையே.
அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க சார்.
சரி சரி, சீக்கிரம் பார்த்து முடிச்சுக்கோ. बाप का बेटा।
பாப் கா பேட்டா.
एक गांव में
एक गांव में
एक किसान
एक किसान
रखता था
रघु ताता
रखता था
रघु ताता
रघु ताता இல்லப்பா, ரகதாத்தா
रघु ताता
ரக ரக ஹ ஹ இங்க இருந்து இங்க இருந்து சொல்லணும்.
रघ है है है
ஹ ஹ ஹ சொல்லு.
है है ரககத்
ரஹ ரஹ
ரக.
ரஹ சொல் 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 சொல்
ஐயோ ஐயோ
நிறுத்துறா கொலைகாரா, கொள்ளையில போறவன எவ்வளவு திமிரு இருந்தா என் பேர்ல இப்படி போட்டு அடிப்பேன். என் பரம்பரை என்ன, என் பேர் என்ன, என் பேர்ல கை நீட்டி அடிக்கிறதுக்கு உனக்கு அத்தனை திமிரா போச்சா? போடா வெளியில. ஒரு டிவிஷன் மாத்தி மண்ணா கட்டியும் மாத்தி எந்திரிச்சு வெளியில போடான்னா போடா வெளியில.
ராஜேந்திரா, என்னப்பா இது?
சார், இதுக்குதான் எங்க வீட்டுல டியூஷன் வேணாம்னு சொன்னேன். பேசாம உங்க வீட்லயே இருந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இப்ப கூட கெட்டு போகல. பேசாம நாளையில இருந்து டியூஷன் உங்க வீட்லயே வச்சு.
ஆமாப்பா, நாளையில இருந்து நீ எங்க வீட்டுக்கே வந்துரு, அங்கேயே டியூஷன் வச்சுக்கலாம்ப்பா.
பப்பி,
யாரு பாது?
நான் தான் பழனிசாமி.
உள்ளவா.
பப்பி என்னம்மா உடம்புக்கு என்னம்மா பண்ணுது?
ஐயோ என்னங்க சொல்லுங்க, என்ன பப்பிக்கு உடம்பு சரியில்லையா?
ஆமா சார், எங்க பப்பி மூணு நாளா ஒண்ணுமே சாப்பிடல, எது கொடுத்தாலும் வாமிட் பண்ணுது.
ஏங்க டாக்டர்கிட்டயாவது கூட்டு போனீங்களா?
என்னத்துப்பா டாக்டர் கிட்ட போறது? அங்க போனா நிறைய மாத்திரை எழுதி கொடுப்பாரு, இல்லைன்னா ஊசி போடுவாரு. எனக்கு என்னமோ சீர்கட்டு இருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு.
சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா எப்படிமா? அதுக்கு என்ன வைத்தியமோ அதை பண்ணி பார்க்கலாம்ல.
சீர்தட்டுக்கு என்ன வைத்தியம்னு நான் வேணா எங்க அம்மா போய் கேட்டு வரட்டுங்களா?
உங்க அம்மா கிட்ட என்னத்தப்பா போய் கேக்குறது? என்ன வைத்தியம்னு எனக்கு தெரியும். சீர்கட்டை குணப்படுத்தணும்னா ஒரு கழுதை வேணும்ப்பா. அது யாரு போய் கொண்டு வர்றது?
கழுதையா? கழுதையை வச்சு என்னங்க பண்றது?
கழுதை காதை கீறி நாலஞ்சு சொட்டு ரத்தம் எடுத்துக்கணும்ப்பா. ரெண்டு மூணு சொட்டு நெத்தியில தேய்க்கணும். ஒரு சொட்டு பால்ல விட்டு கலந்து கொடுக்கணும். கழுதை முக்க நல்லா கெட்டியா புடிச்சுக்கணும்ப்பா. டப்புன்னு விடணும். அந்த காத்து இந்த புள்ள மூஞ்சில படணும். சீர்திட்டுக்கிட்டான்ப்பா நல்ல வைத்தியம்.
பழனி சார், உங்களை கெஞ்சி கேக்குறேன், எப்படியாவது கழுதையை பிடிச்சிட்டு வாங்க சார்.
கழுதை எங்க போய்?
ப்ளீஸ் சார், பப்பினா எனக்கு ரொம்ப உயிர். இந்த மாதிரி நேரத்துல நீங்க உதவி பண்ணா லைஃப்ல உங்களை மறக்கவே மாட்டேன்.
ஏமா பெரிய பேச்செல்லாம் பேசுற? நீ கேட்டு பழனி ராஜா மாட்டேன்னா சொல்ல போகுது. ஏ ராஜா.
சரி போயிட்டு போய் கழுதையை பிடிச்சிட்டு போயிட்டு வர்றேன்.
சும்மா நைய நைன்னு நச்சரிக்காதீங்க பழனிசாமி, நம்ம கழுதை வராது. அந்த குழந்தைக்கு உடம்பு சௌகரியம் இல்லைங்கிறதுக்காக என் கழுதையை கேக்குறீங்களா? வேற எங்கேயாவது போய் கேளுங்க போங்க.
டேய் பாவண்டா, அந்த குழந்தை உடம்பு சரியில்லாம படுத்திருக்கிறத பாக்குறதுக்கு பரிதாபமா இருக்கு. ரெண்டு சொட்டு ரத்தத்துல கழுதை உயிரா போயிட போகுது. உடனே கொண்டு கொடுத்தா பிளீஸ்.
இங்க பாருங்க பழனிசாமி, உங்களுக்கு அந்த பொண்ணு மேல லவ்வா இருக்கலாம், அதனால அந்த குழந்தை உங்களுக்கு பெருசா இருக்கலாம். எனக்கு என் கழுதை தான் பெருசு.
வேணா அந்த காது இருக்கிற இடத்துல வைத்தியம் பாக்கிறதுக்கு என்ன செலவாகுதோ அதை நான் கொடுத்துறேன்டா.
எவ்வளவு தருவீங்க?
ஒரு அஞ்சு ரூபா கொடுக்குறேன்.
எதுக்கு கடலை பொரி வாங்கி சாப்பிடுறதுக்கா? இருபத்தஞ்சு ரூபா கொடுத்தா கழுதை மேல கை வைங்க, இல்ல இடத்த காலி விட்டு போய்கிட்டே இருங்க.
இருபத்தஞ்சு ரூபாயா? அநியாயத்துக்கு கேக்குறடா. ஒரு பதினஞ்சு ரூபா தரேனே.
பாத்தீங்களா, இருபத்தஞ்சு ரூபா கொடுங்க, இல்ல இடத்த காலி விட்டு போங்க. தயவு செஞ்சு சொல்றேன் போங்க, மனுஷங்களை வேலை பார்க்க விடுங்க போங்க.
சரி கொடுக்குறேன்.
எப்ப?
கழுதை குழந்தை கொடுக்க கொடுக்குறேன்.
என்னங்க வணக்கங்க.
நீங்க யாரு?
என்ன தெரியலீங்க? வெங்கட் வெங்கட். அன்னைக்கு கூட நீங்க மோரெல்லாம் கொடுத்தீங்களே, நான் கூட உங்க தாத்தா கிட்ட பாக்ஸிங் கத்துக்கிறதுக்காக இந்த குருதட்சணை காணிக்கையெல்லாம் வச்சு.
ஐயோ ஆமா சார், I'm sorry, நான் மறந்தே போச்சேன். அன்னைக்கு உங்க பேண்ட் ஷர்ட்ல பார்த்து இன்னைக்கு இந்த ட்ரெஸ்ல பார்த்தோன்னா அடையாளமே தெரியல. இந்த ட்ரெஸ் சின்ன பையனா அழகா இருக்கீங்க.
அன்னைக்கு நீங்க கூட புடவையில இருந்தீங்க, இன்னைக்கு பாவாடை தாவணியில உங்களை பாக்குற போது ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி அழகாவே இருக்கீங்க. ஆமாங்க, உங்க தாத்தா எங்கீங்க?
உன்னை ரொம்ப நேரமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். Come on come on come on come on. நல்லா இரு, நல்லா இரு. பாத்தியா, இதெல்லாம் எக்ஸசைஸுக்கு உண்டான கருவிகள்.
இதெல்லாம் நான் செய்யணுமா சார்?
அதுக்கு இன்னும் ரெண்டு மூணு மாசம் இருக்கு. முதல்ல நீ கத்துக்க வேண்டிய எக்ஸசைஸ் எல்லாம் நிறைய இருக்கு. முதல்ல சிரசாசனம், அதாவது தலைகளை நிக்கணும். தலையை கீழே வச்சு காலை மேல தூக்கணும்.
சார் வீட்டுல பெட்ஷீட் தலை இருந்தா கொடுத்தீங்கன்னா.
என்ன படுக்க போறியாமே? சொல்றத செய்யுமே.
சார் வலிக்குது சார். என்ன சார் முதல்ல நாள் அடிக்கிறீங்க?
அதுக்கு பேர் தான் படு படுவேன் படு படுவேன்.
வச்சுட்டேன் சார்.
காலை தூக்கு, காலை தூக்கு மேன், தூக்கு மேன், காலை காலை தூக்கு.
சார் காலை தூக்குறீங்க சார்.
அப்படியே வை, அப்படியே தூக்கு, தூக்கு மேன் காலை. தவக்கிற மாதிரி காலை பரப்புற எதிரி தூக்கு, தூக்கு மேன் காலை.
சார் சார் என்ன விட்டுருங்க சார், கண்ணுல ரத்தம் வர்ற மாதிரி இருக்கு சார்.
நான் விட மாட்டேன். கோமா பயில்வானுக்கு சீசனா வந்துட்டு பயப்படலாமா? தொழில ஒரு கரெக்ட் வேணா என்ன மேன்?
ஐயோ சார், என்ன சார் இப்படி அடிக்கிறீங்க?
இதுக்கு பேர் தான் பாக்ஸிங்.
என்னடா கழுதைய பிடிச்சிட்டு வந்து நிக்கிறேன்? ஐயோ, என் மான மரியாதை எல்லாம் போகுதே. வீட்டுக்கு வாடா, வீட்டுக்கு வாடா, உன்னை கவனிச்சுக்கிறேன்.
வாடி. ஏண்டா வேலை வெட்டி இல்லாம சுத்துறேன்னு சாப்பாடு போட்டா இப்படி கழுதை புடிச்சு திரியிறியே? உன்ன வீட்டுக்கு வாடா பேசிக்கிறேன். ஐயோ தலையெழுத்து, இப்படி ஒரு புள்ள வந்து வாச்சிருக்குது.
எட்டு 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 உன்னோட இளவரசன் இருக்கு. எழுது. காந்திஜி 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 இல்லப்பா, காந்திஜி காந்திஜி. எழுது.
எதிரிகிட்ட அடி வாங்கும் போது உனக்கு ஒரு தெம்பு வேணா. சொல்றத கரெக்டா செய்வேன்.
என்ன விட்டுருங்க சார். சார் வேணாம் சார். சார் விட்டுருங்க சார்.
எழுது எழுது.
காலை கொண்டாமே, கொண்டாமே,
அம்மா
அப்படியே.
அம்மா கழுதை வந்துருச்சு.
கழுதை வந்துருச்சு, வாங்க.
டேய் இந்தி பண்டிட், உன் பொண்ணு மட்டும் என்ன லவ் பண்ணாம போயிட்டா சத்தியமா சொல்றேன், நீ தீண்டடா.
ஏய் கிழவா, பேத்தி மேல இருக்கிற லவ்வுக்காகத்தான் இத்தனை அடியும் வாங்கிக்கிறேன். நாளைக்கு உன் பேத்தி மட்டும் என்ன லவ் பண்ணாம போயிட்டா உன்னை குறவழி கடிச்சிட வேண்டாம்.
இங்க பாக்காதீங்கப்பா, இந்த பையனோட
நீங்க எவ்வளவு வேணாலும் என்ன திட்டுங்க, எப்படி வேணாலும் எனக்கு வேலை கொடுங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா உங்க பொண்ணை மட்டும் எனக்கு நீங்க கட்டி கொடுத்துருங்க. நீங்களே எனக்கு அத்தையா வரணும், இதுதான் என் லட்சியம் அத்தை.